சிலைகளையும் உருவப்படங்களையும் விற்கக்கூடாது, உருவப்படங்களையும் விற்கக்கூடாது. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் சொல்றாங்க, சிலைகளை விற்பனை செய்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக அதை தடை செய்திருக்கிறாங்க. சிலைகள் வடிக்கப்படுபவை அனைத்துமே தெளிவாக மார்க்கத்தில் தடுக்கப்பட்டவை, அதாவது உயிர் உள்ள உருவங்கள். ஏனென்றால் சிலைங்கிறது யதார்த்தமா என்னன்னு கேட்டா ஒரு உருவத்தை பிரதிநிதிப்படுத்துறது, பிரதிபலிக்கிறது. ஒரு உயிருள்ளதை அப்படியே இமிட்டேட் பண்றதற்கான செய்வதுதான் சிலை. ஒரு சிற்பம், ஸ்கல்ப்சர் அப்படின்னு சொல்றாங்களே இல்லையா, அந்த மாதிரி. அப்ப இது எல்லாமே மார்க்கத்தை தடை. அப்போ குதிரையாகவோ கழுதையாகவோ அல்ல பறவையாகவோ விலங்குகளாகவோ இப்படி மனிதர்களை போன்றோ உருவங்களை அதனுடைய அந்தந்த உருவங்களை பிரதிநிதிப்படுத்துறது எல்லாமே மார்க்கத்தில் ஹராம். ஆகவேதான் மார்க்கத்தில் நாம் ஒரு சிற்பியாக பிஸ்னஸ் பண்ண முடியாது. சிற்பி என்றால் சிலைகளை வடித்து பண்றவன். அந்த சிற்பிங்கிறவன் சிற்பியாக தான் இருக்கிறான், அவன் ஒன்றும் அதை வணங்கலை, அவன் பூசாரி இல்லை அப்படின்னா கூட குற்றம் தான். பூசாரியாக ஒருத்தன் ஒரு சிலையை பூஜித்தா அவன் முஷ்ரிக்காவும் காஃபிராகவும் ஆகிடுவான். ஆனால் அவன் பூஜிக்கலை, அல்லது சில தலைவர்கள் அல்லது பிரபலமான மனிதர்கள், செலிபிரிட்டிஸ், அவங்களுக்காக சிலை, அது கல்லில் இருக்கலாம், மெழுகுல இருக்கலாம், எதுலேயும் இருக்கலாம், அல்லது ஒரு அட்டையில செய்து கொடுக்கலாம், பேப்பர்ல கட் பண்ணி கொடுக்கலாம். எப்படி இருந்தாலும் அது ஒரு சிலை அல்லது ஒரு உருவம் என்றா அது நிச்சயம் மார்க்கத்துல ஹராமாக்கப்படுது. ஏன்னு கேட்டா உயிர் உள்ளவற்றின் ரூஹ் உள்ளவற்றை வரைவதே ஹராம் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்பவர்களை சபித்திருக்கிறாங்க. இது சம்பந்தமான ஹதீஸ்களும் வந்திருக்குது. அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஹஷௌது லின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாதத்தன் ஃபீஹா தமாதீலு கஅன்னஹா நும்ருகாத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நான் ஒரு தலையணை பில்லோவை தயாரித்தேன். அது எப்படின்னு கேட்டா நார், ஈச்ச நார் போட்டு தயாரித்தேன். அதுல உருவப்படங்கள் வரையப்பட்டிருந்தன. அது ஒரு சின்ன மெத்தை போல இருந்தது. ஃபஜாஅ ஃபகாம பைனல் பாபைனி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, ரெண்டு கதவுகளுக்கு மத்தியில் அப்படி நடுவுல நின்னுட்டாங்க. வஜஅல யதகய்யரு வஜ்ஹு, ரசூலுல்லாஹ்வுடைய முகத்துல ரோஷமும் கோபமும் வந்து விட்டது. ரசூலுல்லாஹ்வுடைய முகத்துல கோபம், ரோஷம் வந்து விட்டது. இந்த ரோஷம் எதுக்குன்னா, கைரா அப்படிங்கிறது மார்க்கத்துக்காக வரக்கூடிய ரோஷம். மார்க்க சட்டம் தன்னுடைய வீட்டில் மீறப்பட்டிருக்கிறது என்பதனால் ரசூலுல்லாஹ்வுடைய முகம் சிவந்து அதனுடைய அடையாளம் தெரியுது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை, அந்த ரோஷத்தை ஒரு நபியின் வீட்டில் இருந்துகிட்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு காரியத்தை ஒரு தலையணையில எனக்கு வைக்கக்கூடிய அந்த பில்லோலையே உருவங்களா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைரா ரோஷம் கொண்டார்கள்.
ஃபகுல்து மா லனா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்ன ஆகிவிட்டது, நான் என்ன செய்து விட்டேன், நாங்கள் என்ன செய்து விட்டோம் என்று நான் கேட்டேன். கால மா பாலு ஹாதிஹில் விசாதா, அவர் கேட்டார்கள் என்ன இந்த தலையணையில் இருக்கு, உருவங்கள் இருக்குது, என்ன இது அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. காலத் விசாதத்துன் ஜஅல்துஹா லக, உங்களுக்காக நான் ஒரு தலையணையை உருவாக்கினேன். லித்ததுதஜஅ அலைஹா, அதன் மீது நீங்கள் படுத்துக் கொள்ளலாம், சாய்ந்து கொள்ளலாம், அதுக்காகத்தான் நான் உங்களுக்காக தான் இதை உருவாக்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற. கால அம அலிம்தி அன்னல் மலாயிகத லா ததுகுலு பைத்தன் ஃபீஹி சூரா, உனக்கு தெரிய வேண்டாமா, தெரியாதா என்ன, எந்த வீட்டில் சூரத் உருவங்கள் இருக்கின்றனவோ அந்த வீட்டிற்குள் மலக்குகள் நுழைய மாட்டார்கள் என்பது உனக்கு தெரியாதா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறார். வ அன்ன மன் ஸனஅ ஸூரத, யார் ஒருவர் ஒரு சூரத்தை, உயிருள்ளவற்றின் உருவத்தை உருவாக்குகிறார், யுஅஸபு யௌமல் கியாமா, மறுமை நாளில் அவர் கடுமையாக தண்டிக்கப்படுவார். யகூல் அஹ்யூ மா ஹலக்தும், அவருக்கு சொல்லப்படும் நீங்க எதை படைத்தீர்களோ அதற்கு உயிர் கொடுங்கள் என்று சொல்லப்படும். இது ஒரு பொதுவான விதி. இது இந்த இடத்துல நிறைய பேரு இதெல்லாம் வந்து மக்கள் வணங்கக்கூடிய உருவங்களை, சிலைகளுக்கு உருவங்கள் அல்லது அவங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள்னு அவங்க வணங்கக்கூடியதுடைய உருவங்களை, படங்களை வரைவது, உருவாக்குவது, அதற்குத்தான் இந்த சட்டம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு சரியான பதிலடி இதுல இருக்குது. ஏன்னு கேட்டா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட ரசூலுல்லாஹ் இந்த எச்சரிக்கை செய்திருப்பது, ஆயிஷா ஒன்றும் வணங்கவும் செய்யல, வணங்குவதற்காக செய்யல, உண்மையில ஒரு தலையணையில அந்த உருவத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். அது உருவம் இருந்திருக்குது, அதை அப்படி தச்சிட்டாங்க தலையணையில இருக்கும் விதமா. ரசூலுல்லாஹ் இங்க சொல்றது, முதல்ல மலாயிக்கா வீட்டுக்குள்ள நுழைய மாட்டாங்க, ரெண்டாவது மறுமை நாள்ல அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். எப்படி தண்டிக்கப்படுவார்கள்னா, நீங்க படைத்தீங்க, நீங்க இதற்கு உயிர் கொடுங்க அப்படின்னு. எப்படி முடியும்? முடியாது. அப்ப அந்த உருவத்துக்கு உயிர் கொடுத்து காட்டுங்கிற இந்த எச்சரிக்கையும் இதற்காக தண்டிக்கப்படுவதும் ரசூலுல்லாஹ் ஆயிஷாவை எச்சரிக்கும் போது ஆயிஷா பயப்படணும், இதுக்கு நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தஆலா இதுக்கு உயிர் கொடுன்னு என்னிடம் கேட்டானா நான் எப்படி கொடுக்க முடியும், முடியாதே அப்படிங்கிற பயம் ஆயிஷாவுக்கு வரணும்னு ரசூலுல்லாஹ் விரும்புறாங்க. அப்ப ஆகவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அந்த விஷயத்துல ரோஷம் கொண்டு கோபப்படுகிறாங்க, அவங்களுடைய முகத்துல அது தெரியுது, வெறுக்கிறாங்க. ஆக வீட்டிற்குள்ளே நுழையாமலே நிக்கிறாங்க, கதவுகளுக்கு நடுவுல அப்படி நிக்கிறாங்க. அப்போ இப்படி ஒன்று தன்னுடைய வீட்டுல நடந்ததுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படுத்திய ரோஷம் இது, மார்க்கத்துக்காக வரக்கூடிய கைரா. அப்போ இந்த கைரா ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டிய கைரா.
அப்போ தன்னுடைய வீட்டுல ஒரு உருவம் இப்படி தலையணையில அது கண்ணியப்படுத்தும் விதமா தலையணையில் இருக்கிறது ரசூலுல்லாஹ் கோபத்தை ஏற்படுத்தும் என்றால், வீட்டில் வைப்பது மட்டுமல்ல பல வீடுகளுக்கு போவதற்கு விற்பனை செய்வது எப்படி? அப்ப சிலைகளையும் உருவப்படங்களையும் விற்பனை செய்வதெல்லாம் மார்க்கத்துல தெளிவா ரசூலுல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்துவது. ஏன்னா விற்பனை செய்பவர் அவரும் இந்த குற்றத்துல சேருவார். ஏன்னா நாளைக்கு நீ இந்த உருவங்களை விற்றா இல்லையா, அப்படின்னா நீ உருவாக்கி இந்த விற்பனை செய்ததுக்குள்ள இந்த பாவத்திற்கு தண்டனை உனக்கு உண்டுங்கிற மாதிரி. அப்போ அங்க வந்து அந்த உருவத்திற்கு உயிர் கொடு அப்படிங்கிற இந்த சட்டம், இந்த எச்சரிக்கை இந்த விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு வந்துவிடுங்கிற பயம் நமக்கு தேவைப்படுது. இது உண்மையிலேயே ஒரு பெரிய சோதனையான ஒன்று. பிரிண்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க மிகப்பெரிய சோதனைக்குள்ளாவாங்க. ஏன்னு கேட்டால் உண்மையிலேயே இன்னைக்கு முழுக்க முழுக்க பிரிண்டிங் ஃபீல்டு, அச்சு தொழில் அப்படிங்கிறது உருவங்களை கொண்டு தான் நடந்துகிட்டு இருக்குது. இது மிகப்பெரிய நமக்கான சோதனை. ஆகவே இந்த அச்சு தொழிலில் போய்விட்டா இதுல எந்த ஒரு கண்டிஷனையும் கஸ்டமரிடம் வைக்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் அவருக்கு விரும்புகிற உருவத்தை நாம உருவாக்கி தரணும். டிசைனிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சோதனை. ஆகவே இந்த மாதிரியான சோதனைக்குரிய வழியில இருக்கக்கூடிய வியாபாரங்கள்ல ஒருத்தர் முதல் நுழையாம பார்த்துக்கணும். நுழைஞ்சு விட்டால் மார்க்க ஷரியத்துக்கு உட்பட்ட வரம்புக்குள் நின்று தான் அந்த வியாபாரத்தை செய்யணும். உதாரணத்துக்கு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் ஒருவர் முஸ்லீமான பிறகு வருகிறார். அவர் ஒரு ஓவியர். இன்னைக்கு ஒரு டிசைனர் இருக்கிற மாதிரி அவர் ஒரு ஓவியர். அவர் வந்து ஓவியம் வரைவதை பற்றி சட்டம் கேட்கிறார். எந்த உயிருள்ளவற்றையும் வரையக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தை அதையே தொழிலா செய்து கொண்டிருக்கக்கூடிய ஓவியருக்கு இப்னு அப்பாஸ் சொல்லிவிட்டு, நீ வரைந்துதான் ஆக வேண்டும், வரைந்துதான் நீ வாழ வேண்டும் என்றால் நீ மலைகளையும் மரங்களையும் வரைந்து கொள், சூரியனை வரைந்து கொள் அப்படின்னாங்க. இதுதான் விதிவிலக்கு. ஒருத்தர் டிசைனர் இருக்காரு, ஒரு பிரிண்டிங் யூனிட் வச்சு செய்கிறாருன்னா இந்த லிமிட்டுக்குள்ள அவரால் செய்ய முடியுமா? மார்க்கம் வரையறுத்த இந்த நிபந்தனையை அதுக்குள்ள அவர் வந்து செய்யணும். இல்லைன்னா அதை விட்டு வெளியேறணும். அல்லது எவ்வளோ அதில் செய்ய முடியுமோ அந்த அளவுக்குள்ள நின்று கொண்டு மட்டுமே அவர் தன்னுடைய வருமானத்தை அதில் தேடிக்கொள்ளணும். இதுதான் மார்க்கம் சொல்லியிருக்கிற சட்டம். இது அல்லாஹ்வுக்காக ஒரு முஸ்லீம் ஏற்றுக்கொள்ளணும், அல்லாஹ்வுக்காக விட்டுறணும். ஏன்னு கேட்டா அல்லாஹ்வுக்காக ஏற்றுக்கொள்றது அல்லாஹ் நிர்ணயித்த சட்ட வரம்புக்குள்ளே நின்று அதை செய்யறது. அல்லாஹ்வுக்காக விட்டுருவது என்ன தெரியுமா? ஹராமானதை நான் ஒரு காலம் செய்ய மாட்டேன், அல்லாஹ் எனக்கு அந்த ரிசுக்கை எனக்கு வச்சிருக்க மாட்டான், நான் வேற எனக்கு உள்ள ரிசுக்கை தேடிக்கொள்றேன்னு சொல்லிட்டு அந்த ஹராமான பாதை விட்டுட்டு வெளியேறுகிறது.
எப்போ நாம நம்முடைய சொந்த அறிவையும் அல்லது மக்களுடைய அபிப்பிராயங்களையும் பொருட்படுத்தாம ஆதாரங்களை மட்டுமே அளவுகோலா வச்சுட்டு நம்முடைய ஈமான அதற்கு அடிபணிய வச்சுட்டோமோ அப்போ மட்டும்தான் இது ஜீரணிக்க முடியும். எப்போ நம்முடைய அறிவும் மக்களுடைய அபிப்பிராயங்களும் அவர் இப்படி சொல்றார் அவர் அப்படி சொல்றாருங்கிற கருத்துக்களை எல்லாம் உள்ள போட்டுக்கொண்டு நமக்கு ஒரு சமரசமான ஒரு ரூட், ஒரு பாதை கிடைக்குமா அப்படின்னு தேடினோம்னா அது நம்முடைய ஈமான்ல வரக்கூடிய குறைபாடு. அது ஒரு விதத்துல நிஃபாக்கா மாறிடும். அது ஒரு வித நயவஞ்சகம். நமக்கு தோதுவாக மார்க்கம் வளையாதா அப்படின்னு எதிர்பார்க்கிறது. அதற்கான வழியை யாராவது வாய் திறந்து சொல்ல மாட்டார்களா என்று தேடி போவது.